வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நேற்று தமிழகத்திற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களது செயல்பாடுகள் சரியில்லை என்பதை நேற்றே அவர் உணர்ந்துள்ளார். ஜனாதிபதியை வரவேற்கும் நிகழ்வில் கூட ஸ்டாலின் அவர்கள் வரவில்லை. ஏற்கனவே ஒட்டுமொத்த சட்டசபை கூட்டத்தொடரில் தேர்வு செய்யப்பட்ட தீர்மானங்கள் ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட நிலையில் அது திருப்பி அனுப்பப்படுவதாக கூறி ஆளுநர் மீதும் ஜனாதிபதி மீதுமே திமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் ஜனாதிபதியின் மீது கோபத்தில் இருப்பதன் காரணமாக அதன் விரக்தியில் இருப்பதை உணரும் விதமாக தமிழ்நாட்டிற்கு வந்த இந்தியாவின் ஜனாதிபதி முர்மு அவர்களை வரவேற்காதது பல்வேறு சர்ச்சைகளையும் கேள்விகளையும் எழுதியுள்ளது. சமூக வலைதளங்களில் பேசப்படக்கூடிய செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. எதற்காக ஜனாதிபதி தமிழகத்திற்கு வந்துள்ளார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, டிசம்பர் 17, 2025 புதன்கிழமை காலை கர்நாடகாவிலிருந்து இராணுவ ஹெலிகாப்டர் மூலம் வேலூர் ஸ்ரீபுரம் பொற்கோவிலுக்கு வருகை தந்துள்ளார். கோவில் வழிபாடு ஸ்ரீபுரம் பொற்கோவிலில் ஜனாதிபதி சாமி தரிசனம் செய்து ஆர்த்தி எடுத்து வழிபாடும் செய்தார். திறப்பு விழா கோவில் வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தியான மண்டபத்தையும் ஜனாதிபதி அவரது கையால் திறந்து வைத்ததும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியுடன் ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களும் இருந்தார். ஆனால் அமைச்சர்களோ அல்லது திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலினோ உடன் இருக்கவில்லை என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் தமிழகத்தில் குறுகிய காலத்தில் மட்டும்தான் ஆட்சி திமுகவிற்கு செயல்படுகிறது. உடனடியாக திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு கூட ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் இருக்கிறது. ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண்பையும் ஸ்டாலின் அவர்கள் மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்காதது ஏன் என்ற கேள்விகளையும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. நிச்சயம் 6 மாதங்களுக்கு பிறகு ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களிடம் ஸ்டாலின் ராஜினாமா கடிதத்தை கொடுத்து ஜனாதிபதி அவர்கள் மூலமாகவே தமிழ்நாட்டில் ஆட்சி கலைக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும் என்பதும் சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. ஆனால் அது சாத்தியம் கிடையாது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசியல் கட்சி தான் ஆட்சியை அமைக்கும். ஆட்சியே ஜனாதிபதி கலைக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருப்பதாக ஆதாரத்துடன் ஆளுநர் ஜனாதிபதிக்கு சமர்ப்பித்தால், அது நாடாளுமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டால் ஜனாதிபதியின் நேரடி கட்டுப்பாட்டிற்குள் தமிழகத்தின் ஆட்சி அமலுக்கு வரும் என்ற தகவலையும் நாம் இதன் மூலம் தெரியப்படுத்துகிறோம். ஜனாதிபதியை வரவேற்காதது ஸ்டாலின் மீது தவறு இருக்கிறதா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.